அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. மன்னர்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள்தான் கட்டளை. மன்னன் பேச்சுக்கு மறுபேச்சு கிடையாது. மன்னர்களால் வாழ்ந்தவர்களும் உண்டு, வீழ்ந்தவர்களும் உண்டு. வாய் தவறி வந்த வார்த்தைகள் கூட கட்டளைகளாகி சில நேரங்களில் ஆபத்துக்களை தந்ததுண்டு. இங்கே சோழ மன்னர் ஒருவருக்கு திடீரென்று ஒரு ஆசை. நாளை காலைக்குள் 4 கோடி பாடல்கள் எழுதி வர வேண்டும் என்று தன் அவையில் உள்ள புலவர்களுக்கு ஆணை பிறப்பித்து விடுகின்றார் மன்னர். நாளை காலைக்குள் 4 கோடி பாடலா? அதிர்ந்து போகின்றனர் புலவர்கள். நான் எங்கே போவேன், எங்கே போவேன், யாரிடம் போய் கேட்பேன், ஐயோ என்று புலவர்கள் புலம்ப ஆரம்பித்து விட்டனர். அப்போது அங்கே ஔவையார் வருகின்றார். புலவர்களே, என்னாயிற்று? எல்லோரும் ஒரு மாதிரியாக இருப்பது போல் இருக்கிறதே, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டார். ஆம் ஔவையே, நாளை காலைக்குள் 4 கோடி பாடல்கள் நாங்கள் எழுதி தர வேண்டும் என்று மன்னர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றார். 1 கோடியா, 2 கோடியா, 4 கோடி பாடல்கள், நாங்கள் எங்கே போவோம் என்று புலம்ப ஆரம்பித்து விட்டனர் புலவர்கள். இதற்கு போய் ஏன் கவலைப்படுகின்றீர்கள் புலவர்களே? இவ்வளவு சுலபமாக சொல்லிவிட்டீர்கள் நீங்கள். 4 கோடி பாடல் அவையே, 4 கோடி பாடல். இரவு முழுவதும் கண் விழித்து எழுதினாலும் 4 பாடல் கூட தேராது. உடனே ஔவையார், புலவர்களே, சொல்லிவிட்டீர்கள் அல்லவா, அமைதியாக போங்கள். 4 கோடி பாடலும் நாளை காலை உங்கள் கைக்கு வந்து சேரும் என்றபடி முதல் பாடலை பாடி காட்டி சென்று விட்டார் ஔவை. புலவர்களும், ஔவையே, ஏதோ தாங்கள் சொல்கின்றீர்கள், நாங்களும் நம்புகின்றோம் என்று நம்பிக்கை இல்லாமல் சென்றனர் புலவர்கள். இரவு முழுவதும் ஒருவருக்கும் தூக்கம் வரவில்லை. காலை விடிந்தது. ஔவையார் 4 கோடி பாடலையும் எழுதி வந்து புலவர்கள் கையில் கொடுத்தார். புலவர்களே, இதை கொண்டு போய் அரசவையில் வாசியுங்கள் என்று கூறி அனுப்பி வைத்தார். அனைவரும் அரசவைக்குச் சென்றனர். மன்னரும் வந்து தன்னுடைய அரியாசனத்தில் அமர்ந்தார். என்ன நடக்கப் போகின்றதோ என்ற கலவரத்தோடு புலவர்கள் அமர்ந்திருந்தனர்.
அவை தொடங்கியது. மன்னர் புலவர்களை பார்த்தார். பார்வையின் பொருளை தெரிந்து கொண்ட புலவர் ஒருவர் எழும்பி, மன்னா, 4 கோடி பாடலை பாடலாமா என்றார். உடனே அரசரும், ஓ, தாராளமாக பாடுங்கள் என்று சம்மதம் தந்தார். மன்னா, இதோ முதல் கோடிக்கான பாடல். மதியாதார் முற்றம் மதித்தோர்கால் சென்று மிதியாமை கோடி பெறும் என்ற முதல் பாடலை பாடிவிட்டு மன்னரை பயத்துடன் பார்த்தார் புலவர். மன்னன் முகத்திலோ மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. உடனே புலவர் நம்பிக்கையோடு அடுத்த பாடலை பாடத் தொடங்கினார். அரசே, இதோ இரண்டாவது கோடிக்கான பாடல். உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தம் மனையில் உண்ணாமை கோடி பெறும். ஆஹா, அற்புதம், என்னே பாடல் என்றார் மன்னர் உற்சாகத்துடன். புலவர்கள் முகத்தில் மகிழ்ச்சி ததும்பியது. மன்னா, இதோ மூன்றாவது கோடிக்கான பாடல். கோடி கொடுப்பினும் குடி பிறந்தார் தம்முடனே கூடுதலே கோடி பெறும். மன்னர் கரம் தட்டி பாராட்டினார். அரசே, இதோ இன்னும் ஒரு பாடல் கேளுங்கள். கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கோடாமை கோடி பெறும் என்று பாடி முடித்து அரசனை பார்த்தனர் புலவர்கள். இந்தா பிடியுங்கள் 4 கோடி என்பது போல பாடிவிட்டு புலவர்கள் தங்களுடைய இருக்கையில் அமர்ந்தனர். மன்னருக்கோ மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. ஆஹா, இதுவன்றோ பாடல், இவர்களன்றோ புலவர்கள் என்று வாயார வாழ்த்தினார். இதற்கும் 4 கோடிக்கும் அப்படி என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பது போல் அவையில் உள்ள அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். நீங்களும் அப்படித்தான் பார்க்கின்றீர்களா? உங்களுக்கு பொருள்தானே வேண்டும்? இதோ கவனமாக கேளுங்கள். ஆமாம், நம்மை மதிக்காதவரை மதித்து அவர் வீட்டிற்கு ஒருபோதும் போகவே கூடாதாம். அப்படி நீங்கள் போகாமல் இருந்தால் அது கோடி பொன்னுக்கு சமமாகும். மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று சும்மாவா சொன்னார்கள்? இரண்டாவது கோடியாவது சாப்பிடுங்க சாப்பிடுங்க என்று நம்மை வருந்தி சாப்பிடும்படி கேட்டுக்கொள்ளும் பண்பு இல்லாதவர்கள் வீட்டில் நாம் ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. பண்பில்லார் வீட்டில் சாப்பிடாமல் இருத்தல் கோடி பொன்னுக்கு சமமாகும். சாப்பிடுகின்றீர்களா என்று ஒப்புக்கு உறவுக்காரர்கள் சொல்லி வைக்க சட்டென்று நாமும் சாப்பிட அமர்ந்துவிடக்கூடாது என்கின்றார் ஔவை. மூன்றாவது கோடி, கோடி பணம் கொடுத்தாவது நல்ல குடியில் பிறந்தவர்களோடு உறவு வைத்து சேர்ந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டுமாம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை இல்லையா? இதைத்தான் ஔவையார் இப்படி சொல்லியிருக்கின்றார். இப்போது மூன்றாவது கோடி பாடலும் கொடுத்தாயிற்று. நாலாவது கோடி நச்சென்று அடித்தார் பாருங்கள் ஒரு அடி. நாக்கு சுத்தம் வேண்டும். கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் ஒருபோதும் புரட்டி புரட்டி பொய் பேசக்கூடாதாம். அதாவது பிறல் சாட்சியாகிவிடக்கூடாதாம். அங்கொன்று பேசுவது இங்கொன்று பேசுவது, இங்கே கோல் செல்கின்ற புத்தியோ பொய் பேசுகின்ற குணமோ எதுவும் இருக்கக்கூடாதாம். 4 பாடலையும் கேட்ட மன்னனுக்கு அதற்கு மேல் பேச நா வரவில்லை. இதற்கு 4 கோடி என்ன, 400 கோடியே கொடுக்கலாம். அப்பப்பா, என்ன புலமை, என்ன புலமை! எவ்வளவு மெச்சினாலும் தகும். மெச்சினால் மட்டும் போதுமா? தக்க சன்மானம் கொடுக்க வேண்டுமல்லவா? அரசர் பாராட்டிவிட்டு 4 கோடி பொன்னை கொடுத்தாராம். 4 கோடி பொன்னா? ஆச்சரியமாக இருக்கின்றதா? பணம் என்னங்க பணம், குணம்தானே நிரந்தரம். தமிழர் தன்மானம் கொண்டவர்கள், நற்பண்புகள் மிகுந்தவர்கள். 4 பண்புகளை கோடி கோடி என்று வார்த்தைக்குள் தேய்த்து கோடி கோடியாயிருக்கும் தமிழர்கள் உள்ளங்களை கொள்ளையடித்த ஔவையின் இந்த பாடலுக்கு 4 கோடி என்ன, 4000 கோடி வாழ்த்துக்களை நாம் சொல்லலாம் அல்லவா? நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.